ஏன்னு கேட்டால் ஒரு பெரிய திரள் கூட்ட ஜனத்தை, ஒரு பெரிய கூட்டத்தை இந்த இடம் முழுவதும் நான் பார்க்கிறேன்.
ஆமென், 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 ஆமென்,
கர்த்தர் இந்த வார்த்தை அப்படியே உறுதிப்படுத்துவாராக. வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று சொன்ன வார்த்தையின்படி ஜனங்களால் சபை பெருகிறதை நான் பார்க்கிறேன்.
ஆமென், ஆமென்,
அஹ், சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருப்பது போல சபை கர்த்தர் நல்லவர் என்கிற அறிவினால் மாத்திரமல்ல, சபை ஜனங்களால் நிரம்பி இருக்கிறதையும் நான் பார்க்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்,
அஹ், நான் பெரும் பெருங்கூட்டத்தை பார்க்கிறேன். சாதாரண கூட்டம் அல்ல, பெருங்கூட்டம். ஏன்னா ஆண்டவர் அப்படிதான் வாக்கு பண்ணியிருக்கிறாரு.
ஆமென்,
உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்.
ஆமென்,
பைபிள் சொல்லுது, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார், அவர்கள் மிகுதியும் பெருகிறார்கள்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
யாராலும் சொல்லுவோம், மிகுதியும் பெருகிறார்கள்.
மிகுதியும் பெறுகிறார்கள்.
மிகுதியான பெருக்கத்தை நான் பார்க்கிறேன், மிகுதியான ஒரு கூட்டத்தை நான் பார்க்கிறேன்.
ஆமென்,
கர்த்தர் இந்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்றுவாராக.
ஆமென்.
அஹ், நாகர்கோயிலை தாண்டி இதை விட பல மாவட்டங்கள்ல இருந்து மாநிலங்கள்ல இருந்து ஜனங்களும் ஜாதிகளும் கர்த்தருடைய ஆலயத்தை தேடி ஓடி வருகிறதை நான் பார்க்கிறேன்.
ஓ ஆமென், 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 ஆமென்,
ராஜாக்கள் உன்னிடத்திலே தோன்றுவார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் அந்த வார்த்தையை நிறைவேற்றுவாராக.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, கர்த்தர் நல்லவர்.